ரோமர் நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனம், கர்த்தர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவேன் என்கிறதை நம்புகிறதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அவன் நம்பிக்கையோடே விசுவாசித்தான். அவர் மரித்தோரிலிருந்து உயிர்ப்பித்தவரும் இல்லாதவைகளை இருக்கிறது போலுமாய் அழைக்கிற தேவனுக்கு முன்பாக அவன் தகப்பனானான் ஆபிரகாம் என்று போடப்பட்டிருக்கிறது. ஆபிரகாமை குறித்தும் அதே போல இந்த ஆபிரகாமுக்கு முன்பாக ஆண்டவர் சொன்ன ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரத்தில் ஆண்டவர் சாராள்கிட்ட பேசின வார்த்தை கடந்த ஞாயிற்றுக்கிழமை உங்களோடு பேசினேன். கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்றுண்டோ? ஆண்டவரால் எல்லாம் முடியும் என்பதை நகைத்தால், அப்போ மனுஷனால் எதெல்லாம் கூடாது, கர்த்தரால் எதெல்லாம் கூடும் என்று நம்ம தியானித்தோம். இன்றைக்கு ஒரு வார்த்தை சொல்ல விரும்புகிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் அதனுடைய பதினைந்தாம் அதிகாரத்தினுடைய முதல் இரண்டு வசனங்களை நீங்கள் வாசித்தால், இந்த காரியம் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு உண்டாகி, நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாய் இருப்பேன் என்று ஆண்டவர் ஆபிரகாமை பலப்படுத்துகிறார். ஆபிரகாம், கர்த்தராகிய ஆண்டவரே, அடியனுக்கு நீர் என்ன தருவீர்? என் வீட்டில் இருக்கிற எலியேசரின் வீட்டு விசாரணை கர்த்தனா, இல்லை இவன் தான் சுதந்திரவாளியா, இவன் மூலியமாக தான் என் சந்ததி விளங்குமா என்று கேட்டபோது ஆண்டவர் கையை பிடிச்சி கூடாரத்துக்குள்ளிருந்து வெளியே அழைத்து, வானத்து நட்சத்திரங்களை பார், உன்னால் என்ன கூடுமானால் எண்ணிப்பார், இவ்வளவாய் உன் சந்ததியை நான் ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் ஆசீர்வதித்தார். அதற்கு பின்பாக அவன் தேவ சமூகத்தில் பலி செலுத்தி, அதற்கு பின்பாக தேவனுடைய உடன்படிக்கையை அங்கே தேவன் ஆபிரகாமோடு பண்ணினார் என்று வேதம் சொல்லுகிறார். இந்த பதினைந்தாம் அதிகாரம் அதுதான் காண்பித்து கொடுக்கும். நித்திரை வந்தது, அப்பொழுது காரிருள் அவனை சூழ்ந்து கொண்டது. வானத்திலிருந்து ஆகாயத்து பறவை பலிபீடத்தை அங்கே பட்சிக்கும்படி இறங்கின போது அவன் நித்திரையிலிருந்து எழும்பி அதை துரத்தினான். கர்த்தர் திரும்ப ஆபிரகாமே என்று உடன்படிக்கை பண்ணினார் என்று வேதம் சொல்லுகிறார்.
இன்னைக்கும் ஆண்டவர் நம்மோடு பேசுகிற ஒரு வார்த்தை, இல்லாதவைகளிலிருந்து இருக்கிறது போல அழைக்கிற ஆண்டவர். வாக்குத்தத்தங்கள் தாமதிக்கும் போது, ஆண்டவருடைய ஆசீர்வாதங்கள் நமக்கு தாமதிக்கும் போது, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தாமதிக்கும் போது, சோர்வுகள் பலவீனங்கள் என்பது ஆதியாகமத்திலிருந்து இப்பொழுது வரைக்கும் அது தொடர்ந்து இருந்து கொண்டேதான் இருக்கிறது. அதுக்கு வந்து பாசிபிலிட்டி வந்து யாருமே நான் சோர்ந்து போகலை, ஒரு நாளும் நான் பலவீனப்பட்டதே இல்லைன்னு ஒருத்தர் கூட சொல்ல முடியாது. பிரசங்கிக்கிற நானாக இருக்கட்டும், மூத்த ஊழியக்காரர்களாக இருக்கட்டும், நான் பலவீனப்பட்டதே இல்லை என்று சொன்னால் அப்போ அந்த ஆள் இங்கே இருக்க வேண்டிய ஆளே கிடையாது. பலவீனங்கள், பாடுகள், போராட்டங்கள், சோர்வுகள் எல்லா மனிதனுடைய வாழ்க்கையிலும் உண்டு, இருக்கும், இருந்துதான் ஆகும். அதன் மத்தியில கர்த்தர் எப்படிப்பட்டவர் என்பதை நமக்கு காண்பிக்கிறதுக்குத்தான் தேவன் இதை அனுமதிக்கிறார். சில இழப்புகள் வரும்போதோ, சில படுக்கையின் அனுபவங்கள் வரும்போதோ, சில நஷ்டங்கள் வரும்போதோ, சில தனிமையின் சூழ்நிலைகள் வரும்போது தான் நம்ம ஆண்டவர் எப்படிப்பட்டவர்னு தம்மை வெளிப்படுத்துவார். ஆமென். ஆதியாகமம் பதினேழு ஒன்றுல வாசித்தால், ஆபிரகாமுக்கு தன்னை வெளிப்படுத்தின போது நான் சர்வ வல்லமுள்ள தேவன், எனக்கு முன்பாக நடந்து உத்தமனாயிரு என்று கர்த்தர் சர்வ வல்லமுள்ள தேவனாய் வெளிப்பட்டார். அதை வர்ற நாட்களில் நான் உங்களோடு பேசுறேன். அப்போ ஆண்டவர் இல்லாதவைகளிலிருந்து இருக்கிறது போல அழைக்கிறவர் தாமதமான போது அவனை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பலன் கொண்டு திடமனதாக இரு, ஆமா பயப்படாத, நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாய் இருப்பார். இந்த இரவு வேளை பரிசுத்த ஆவியானவர் நம் குடும்பத்தை பார்த்து சொல்லுகிறார், தாமதமாகிறதா? கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றார், நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாய் இருப்பேன். ஆமென். சரி, இப்போ அபிஷேகம், இந்த பலனு கேடகம் அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல நமக்கு. யாருக்கு அவர் கேடகமாக இருப்பார்? சங்கீதம் எண்பத்தி நான்கு ஒன்பது பனிரெண்டு வசனங்கள், ஒன்பதிலிருந்து பனிரெண்டு வசனங்கள். Song chapter eighty four verse nine onwards.
எங்கள் கேடகமாகிய தேவனே,
எங்கள் கேடகமாகிய தேவனே, நீர் அபிஷேகம் பண்ணினவரின் முகத்தை பாரும், உமது பிரகாரங்களில் செல்லும் ஒரே நாள் நல்லது.
கண்ணோக்கமாயிரும், ஆயிரம் நாளை பார்க்கிலும் ஆகாமிய கூடாரங்களில் வாசமாய் இருப்பதை பார்க்கிலும்
என் தேவனுடைய ஆலயத்தின் வாசப்படியிலே காத்திருப்பதை தெரிந்து கொள்வேன்.
தேவனாகிய கர்த்தர் சூரியனும் கேடகமுமானவர். கர்த்தர் கிருபையும் மகிமையும் அருளுவார். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார். சேனைகளின் கர்த்தாவே, உம்மை நம்புகிற மனுஷன் பாக்கியவான்.
பாக்கியவான். ஆமென் சொல்லுங்க. யாருக்கு அவர் கேடகமா இருப்பார்னா, வேதம் சொல்லுகிறது, தாம் அபிஷேகம் பண்ணினவருக்கு அவர் கேடகமா இருப்பார். இல்லாதவைகளை இருக்கிறது போல் அழைக்கிற தேவன் யார் தெரியுமா? நமக்கு பலனும் கேடகமா இருப்பார். ஆமென் சொல்லுங்க. இப்படி பலனும் கேடகமா இருக்கிறவர் யாருக்கு கேடகமா இருப்பார்? கேடகம்னா என்னன்னு முதல்ல தெரியுதா உங்களுக்கு? அதை முதல்ல கேட்கணும்ல. தோத்திரம்.
ஆமென். கேடகம்னா என்ன? நம்மளை பாதுகாக்கிறது. என்ன யுத்தத்தில் வலது கையில் என்ன இருக்கும்? பட்டயம். அப்போ லெஃப்டில் வந்து கேடகம் இருக்கும். பட்டயம் சத்துருவை வெட்டுகிறதற்கு, கேடகம் சத்துருவிலிருந்து எய்கிற அம்புகளுக்கும் ஈட்டிகளுக்கும் பட்டயங்களுக்கும் பாதுகாக்கிறதற்குத்தான் இந்த கேடகம். அப்போ ஆண்டவர் சொல்றாரு, நான் உனக்கு கேடகமா இருப்பேன், நான் உனக்கு பாதுகாப்பா இருப்பேன். யாருக்கு ஆண்டவர் பாதுகாப்பா இருப்பார்? அபிஷேகம் பண்ணினவருக்கு. அல்லேலூயா சொல்லுங்க. ஆமா, ஒன் who anointed. தேவ சமூகத்துல ஆவியானவருடைய அபிஷேகத்தை யார் பெற்றிருக்கிறீர்களோ உங்களுக்கு கர்த்தர் கேடகமாய் இருப்பார். ஆமென் சொல்லுங்க. ஆமென். சங்கீதம் எண்பத்தி நான்கு பனிரெண்டு பாருங்க. அவர் நம்புகிறவர்களுக்கு அவர் கேடகமாய் இருப்பார். சேனைகளின் கர்த்தாவே, உம்மையே நம்புகிற மனுஷன் பாக்கியவான். யாருக்கு அவர் கேடகம்? கர்த்தரை யார் நம்புறீங்களோ அவங்களுக்கு தான் அவர் பாதுகாப்பா இருப்பார். இல்லாதவைகளை இருக்கிறது போல் அழைக்கிற ஆண்டவர் கேடகமானவர். அவர் எப்படி இருப்பார்? யாரை நம் யார் கர்த்தரை உறுதியாய் உறுதியாய் உம்மையே நம்புகிற மனுஷன் பாக்கியவான். ஆமென். ஆமா, அவனுக்கு தான் கர்த்தர் பூரண சமாதானத்தை தருவார். உலகத்தின் மேலேயோ மனுஷன் மேலேயோ நம்பிக்கை வைக்கிறவனுக்கு தேவன் பாதுகாவலா எப்படி இருக்க முடியும்? உலகத்தை நம்புறான், பிஸ்னஸை நம்புறான், மனுஷனை நம்புறான், ஊழியக்காரனை நம்புறான். ஊழியக்காரனை படைத்த சர்வ வல்லமுள்ள தேவன் இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைக்கிற ஆண்டவரை நீங்கள் நம்ப வேண்டும். அவர்தான் உங்களுக்கு கேடகமுமாய் இருப்பார். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. சங்கீதம் எண்பத்தி நான்கு பதினொன்று பாருங்க. உத்தமமாய் நடந்து கொள்ளுகிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார். அப்படின்னா என்ன? யார் உத்தமமாய் இருக்கிறார்களோ, அப்ரைட்னஸ், இன்டெகிரிட்டி, யார் உத்தமமாய் இருக்கிறோமோ அவர்களுக்கு கர்த்தர் கேடகமாய் இருப்பார். தேவனே பாதுகாப்பு. உத்தமமா இருக்கிறவர்களுக்கு அவர் கேடகமா இருப்பார். Praise the Lord. அல்லேலூயா சொல்லுங்க. ஆபிரகாம் அதுல சூப்பரான ஆளு, உத்தமமா இருக்கிற ஆளு. ஆமென். எல்லாவற்றிலும் ஆபிரகாம் யாரை தான் நம்பினா? கர்த்தரை தான் நம்பினா. எல்லாவற்றிலும். ஆமா, கர்த்தரை தான் நம்பினா. உத்தமமாய் சோதோம் கொமோரா ராஜா வந்து ஆபிரகாம் இடத்துல சொல்றான், சிறையிருப்பிலிருந்து மீட்டெடுத்த உடனே அந்த கதை உங்களுக்கு தெரியும். அதே அவன் பதினான்கு முதல் ரெண்டு வசனத்தில் சினேர் ராஜாவாகிய அம்ரேப்பேல் என்று சொல்லி மொத்தம் ஒன்பது ராஜாக்கள், ஐந்து பிளஸ் நாலு ராஜாக்கள், நாலு ராஜாக்கள்கிட்ட அஞ்சு ராஜாக்கள் தோத்து போகிறான். சோதோம் கொமோரா ராஜா இன்க்ளூடு தோத்து போகிறான். தோத்து போன உடனே சிறையிருப்பு போயிட்டு போயிட்டான் கிளம்பி. லோத்தவன் மனைவி பிள்ளைகளையும் பிடிச்சிட்டு போயாச்சு.
அப்பொழுது ஆபிரகாம் தன் குடும்பத்தில் இருக்கிற முன்னூற்றி பதினெட்டு பேருக்கு ஆயுதம் தரிப்பித்து அவர்களை தான் மட்டும் துரத்தி ஓபா மட்டும் திருப்பி கொண்டு வந்தான். சிறையிருப்பிலிருந்து பெரிய விடுதலை கிடைச்ச உடனே they are so happy about Abraham. ஆபிரகாமே உன்னதமான ஊழியக்காரனே, தேவனுடைய மனுஷனே, எங்கள் சிறையிருப்பை மீட்டெடுத்தி உமக்கு என்னையா வேணும், எல்லாத்தையும் நீர் எடுத்துக்கொள்ளும், ஆனால் ஜனங்களை என்னிடத்துல விட்டுவிடும். ஆதியாகமம் பதினான்கு இருபத்தி ஒன்றிலிருந்து நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா வேதம் சொல்லுகிறது, அதற்கு ஆபிரகாம் சோதோமின் ராஜாவை பார்த்து, ஆபிரகாமை ஐஸ்வர்யவானாக்கினேன் என்று நீ சொல்லாதபடிக்கு ஒரு சிரட்டையாகலும் பாதரட்சியின் வாராகிலும் உமக்கு உண்டான யாதொன்றாகிலும் நான் எடுத்துக்கொள்ளேன் என்று உன்னதமான தேவனுக்கு நேராக என் கைகளை உயர்த்துகிறேன். What uprightness, what integrity. Sodom கொமோராவின் பொருளை எடுக்கிறதுக்கு போயா, கர்த்தரே என்னை ஆசீர்வதித்து வைத்திருக்கிறார். கர்த்தரே என் பலனா இருக்கிறார். ஆமென். கர்த்தரே என் கேடகமா இருக்கிறார். நான் யாருக்கு அஞ்சுவேன்? நான் யாருக்கு பயப்படுவேன்? ஆமென். அவர் அபிஷேகம் பண்ணவனுக்கு கேடகமா இருப்பார். அவரை நம்புகிறவர்களுக்கு அவர் கேடகம். நீங்க யாரை நம்புறீங்க? ஒரு சின்ன விஷயத்துல கூட ஆண்டவர் ரொம்ப ஈகோ பார்ப்பார். நம்ம நினைக்கிறோம் அவர் நம்புறதை விட்டுட்டு நீங்க யாரையா நம்பி பாருங்க, அந்த ஆளை வச்சு அவங்களுக்கு அடிப்பார் பாருங்க. ஒரு நாள் ஆப்பு செம்மையா அடிப்பார். எத்தனை பேர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்க பாருங்க, பல பேர் கை தூக்குறீங்க. யாரையா ஒரு ஆளை நம்பி பாருங்க, அடிப்பாரே ஒரு அடி. இவளையா நம்புற, இவனையா நம்புற, இந்த இவனையா நம்புற, ஊழியக்காரன். இது வந்து அந்த ஆள் நல்ல ஆளாக தான் இருக்கும், அந்த ஆள் நல்ல ஆளாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் நம்பிக்கை வச்சதுனால அந்த ஆளை உங்களுக்கு எனிமையாக்கி விட்டுருவார். உங்களை வந்து அந்த ஆளுக்கு வந்து பிடிக்காத மாதிரி செஞ்சு விட்டுருவார். சில நேரம் புரிய வைக்கிறதுக்கு சில ஆளை உங்களுக்காக ஏவி விட்டுருவார். நல்லா இருந்தவன் ஏன் இப்படி ஒரு மாதிரி இருக்கான், அது ஓம் பிரச்சனைப்பா, நீ யாரை நம்பணும்? அவரே நம்புங்க, உத்தமமா இருங்க. அபிஷேகம் பண்ணப்பட்டதுக்காக, அபிஷேகம் வரலைன்னா தேவ சமூகத்தில் கேளுங்க. Praise God. Napoleon எத்தனை பேருக்கு தெரியும்? நெப்போலியன் போன பாட்டை எத்தனை பேருக்கு தெரியும்? நெப்போலியன் வந்து பல தேசத்தை ராஜ்யங்களை பிடித்தவர். சரியா? எல்லாத்தையும் தனக்குள்ளே கை வச்சுக்கணும்னு சொல்லி போராடின ஒரு ஆள். அப்போது அவர் வந்து கையில் கேடகம் ஈட்டி வச்சு நல்லா யுத்தம் பண்ணுவார் நெப்போலியன். ஆமாம். ஆனால் அவருக்கு ஒரே ஒரு வீக்னஸ் இருந்தது. என்ன வீக்னஸ்னால், மதியம் சாப்பிட்டுட்டு தூங்குவார். மதியம் சாப்பிட்டுட்டு தூங்குவா. அப்படி அவருக்கு அந்த ரெண்டு மணி நேரம் தூங்கும் போது யாரும் அவரை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. டிஸ்டர்ப் பண்ணால் அவன் எவனாக இருந்தாலும் வெட்டிடுவார். அந்த மாதிரி ஆள் நெப்போலியன். ரொம்ப டெரர் பார்ட்டி, தூக்கத்துக்கு வெரி இம்பார்ட்டன்ட் பண்ணுற ரொம்ப கொடுக்குற ஆள். ஒரு நாள் மதியம் வந்துச்சு, பாசு தூங்கியாச்சு. எதிரி யுத்தம் பண்ண வந்துட்டான். எதிரி யுத்தம் பண்ண வந்துட்டான்னு உடனே இவன் தளபதி போய் எழுப்புறதுக்கு பயப்படுறான். இவன் மினிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டில் இவரை போய் எழுப்புறதுக்கு பயப்படுறான். எழுப்புனா வெட்டிடுவோமே, செத்துருவோமேங்கிற எண்ணம் எல்லாருக்குள்ள இருக்கு. யாரும் போய் எழுப்பலை. கடைசியில் சத்துரு வந்தான், அவரை பிடித்தான், சிறைச்சாலையில் போட்டான். அவர் கடைசி வரைக்கும் சிறைச்சாலையிலேயே மரித்து போயிட்டார். ஒரு மனுஷனுடைய வீக்னஸ் பாருங்க. கையில் கேடகம் இருக்கு, பட்டயம் இருக்கு, அவனுக்கு இருக்கு, கையில் இருக்கு. ஆனால் ஒரு சோம்பேறித்தனம் அவனை யுத்தம் பண்ண விடாமல், அவனை பாதுகாக்காம சத்துரு கையில் போய் விழுந்துட்டான். அடுத்த பெரிய பியூட்டி என்னென்னா, நெப்போலியனில் அவன் வந்து வந்து சிறைச்சாலையில் இருக்கும்போது அவனுக்கு சீக்ரெட்டாக அவன் வந்து இருக்கிறான். இருக்கும்போது அவனுக்கு போர் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு செஸ் போர்டு செஸ் போர்டு கொடுத்தாங்க, விளையாடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு கட்டம் போட்ட செஸ் போர்டு அண்ட் இந்த இந்த இதெல்லாம் உருட்டி விளையாடுவாங்கள்ல, எல்லாம் ஒன் அதே இதில் இருக்கிற அந்த போர்டை கொடுத்தாங்க கையில், சீக்கிரட்டாக கொண்டு போய் விளையாடுறதுக்கு. அவங்க வந்து அவருக்கு பெரிய தளபதி கொடுப்போன்னு சொல்லி கொடுத்தாங்க. கடைசி வரைக்கும் அவன் அந்த போர்டை திறந்து கூட பார்க்கல, மறித்து விட்டான். ஆனால் அந்த செஸ் போர்டுக்குள்ளே தான் இந்த செல்லிலிருந்து நீ எப்படி தப்பிக்கணுங்கிற வழி அதில் தான் இருந்துச்சு. அதையும் மிஸ் பண்ணிட்டான். அந்த செஸ் போர்டை நடுவில் திறந்த உடனே நடுவில் அதுக்குரிய வரைபடங்கள், எப்படி கையை வச்சு நோண்டணும், எப்படி எந்த விரலை யூஸ் பண்ணணும், எந்த பாதை எந்த திசை, கரெக்டாக டைரக்ஷன் போட்டிருந்தது. ஆனால் நெப்போலியன் அதை ரெண்டையுமே மிஸ் பண்ணிட்டான். காரணம் ஒரு தூக்கம். என்னது? ஒரு தூக்கம். ஆபிரகாம் அந்த ஆண்டவர் மகா பெரிய பலனும் கேடகமா இருக்கிறேன்றாரு. இவன் ஹாப்பியில் வானத்து நட்சத்திரங்களை போல கடலின் மணலை போல இருப்பேன்னு கத்த சொன்னோன்னே so happy about Abraham. Promise வேர்டை திருப்பி ஆண்டவர் என்கிட்ட பேசுகிறாருன்னு சொல்லி பலனாயிட்டான். நான் இருக்கிறேன், தேவரீர் எனக்கு என்ன தருவீர் அப்படின்னா என்ன அர்த்தம்? நீர் இருந்து எனக்கு என்ன பிரயோஜனம் ஆண்டவரே?
இவ்வளோ வருஷம் இருந்து என்னை நடத்திட்டு வந்ததுக்கு என்ன பிரயோஜனம், பிள்ளை இல்லையே அப்படின்னு போராடுறான். அப்படியாடா சொல்கிறேன்னு கர்த்தர் ஆசீர்வதித்து வானத்தை காமிக்கிறார். ஹாப்பியாகி பலி செலுத்துறான். மூணு வயதுடைய கிடாரி என்று போடப்பட்டிருக்கிறது. மூணு வயதுடைய ஆட்டுக்கிடாரி, வெள்ளாட்டுக்கடா, காட்டுப்புறா, ஒரு புறா குஞ்சு என்னிடத்துல கொண்டு வா. பாருங்க, எல்லாத்தையும் கொண்டு வந்து வச்சிட்டான். ஆனால் பறவையையோ பட்சிகளையோ அவன் துண்டிக்காமல் பலிபீடத்தில் வைத்தான். துண்டிக்காமல் வைத்தது நிமித்தம் அவனுக்கு நித்திரை வந்தது. ஒரு ஆபிரகாம் ஒரு இடத்துல சோம்பேறித்தனத்துக்கு வரான் பாருங்க, தூக்கத்துக்கு இடம் கொடுக்குறான் பாருங்க. பலி செலுத்துற நேரம் உனக்கு என்னடா தூக்கம்? கர்த்தரை ஆராதிக்கிற நேரம் உனக்கு என்ன சோம்பேறித்தனம்? கர்த்தருடைய ஆலயத்தில் நமக்கு என்ன சோம்பேறித்தனம்? ஜெபிக்கிற நேரத்தில் எனக்கு உனக்கு என்ன சோம்பேறித்தனம்? இது மௌனமாக இருக்கிற காலம் அல்ல, செயல்படுகிற காலம். குடும்பத்தில் சோம்பேறித்தனத்துக்கு இடம் கொடுக்காதிருங்கள். அவன் நித்திரை பண்ணினான். வேதம் சொல்லுகிறது, ஒரு கீழ்ப்படியாமை பாதுகாப்பை எப்படி இழக்கிறான் பாருங்க. வானத்திலிருந்து ஆகாயத்தை பறவை வந்து அதை காரிருள் மூடியது. அப்படிதானே போட்டிருக்கு, காரிருள் அவனை மூடியது. சூரியன் அஸ்தமிக்கும் போது ஆபிரகாமுக்கு அயர்ந்த நித்திரை. சூரியன் அஸ்தம் சாயந்தர நேரம் தூங்குறான் பாருங்க. திகிலும் காரிருளும் அவனை மூடிக்கொண்டது. ஆபிரகாம் நோக்கி உன் சந்ததியார் தங்க, இங்கே பாருங்க, ஒரு ஒரு சோம்பேறித்தனம், ஒரு நெப்போலியன் இடம் கொடுத்த அந்த தூக்கம் அவனை சிறையிருப்புக்கு கொண்டு போனது. அவன் கொடுத்த தூக்கம், அவன் அந்த போர்டை திறந்து பார்க்கறதுக்கு சோம்பேறித்தனம் பட்டதுனால கடைசி வரை தப்பிக்க முடியாமல் சிறைச்சாலையில் போயிட்டான். இங்கே ஒரு சோம்பேறித்தனம், இனி வரும் நாட்களில் உன் சந்ததியார் அந்நிய தேசத்தில் நானூறு வருஷம் அடிமைகளாக இருப்பான். ஒரு ஆளால் எவ்வளவு பாடு பார்த்தீங்களா? நம்ம சந்ததிக்கு கர்த்தர் ஆசீர்வாதமாக நம்மளை வைக்கணும்னா பேரண்ட்ஸ் ஜெபிங்க. பேரண்ட்ஸ் உங்கள் பிள்ளைகளுக்காக போராடுங்க. தூங்குகிற நேரத்தில் தூங்குங்க, தூங்க வேண்டாம்னு சொல்லலை. ஆனால் தூங்காமல் தேவ சமூகத்தில் உங்கள் பிள்ளைகளுக்காக உங்கள் குடும்பங்களுக்காக உத்தரவாதம் எடுங்கள். யாக்கோபு சொல்கிறான் ஆதியாகமம் முப்பதாம் அதிகாரத்தில், இரவின் பனியும் பகலின் வெயிலும் என்னை பட்சித்தது, ஆனால் இரவின் பனிக்கும் பகலின் வெயிலுக்கும் நான் கவனமாயிருந்து என் மந்தையின் மீது நான் கவனமாயிருந்தேன். தூக்கத்தை நான் கொடுக்கல, மந்தை கரெக்டாக இருக்கணுன்றதுல ரொம்ப கவனமாக இருந்தேன்றான். அப்படின்னா நீங்கள் உங்கள் பிள்ளைகள், உங்கள் குடும்ப காரியம், வேலை, தொழிலில் சுதந்திர விட சோம்பேறித்தனத்துக்கு இடம் கொடுத்துடாதீங்க. ஊழியத்திலையும் அசதியாய் ஊழியம் செய்தால் சபிக்கப்பட்டவன் என்று போடப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய ஊழியத்தை அசதியாக செய்யவே கூடாது.
சாபம் வந்துருன்றாரு. நம்ம செய்யவே கூடாது. ஏன் தொடர்ந்து ஊழியம் ஓடிக்கிட்டே இருக்கும், இடம் கொடுத்துடக்கூடாது. நம்ம எனக்கும் டயர்டு வரதான் செய்யுது. எனக்கும் தூங்கி படுத்து நித்திரை பண்ணி நல்லா இருக்கலாம் போலலாம் இருக்குது. ஆனாலும் முடிய மாட்டேங்குது. இடம் கொடுத்துட்டா கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை பிசாசு படுக்க வச்சிருவான். ஆமேன்னு சொல்லுங்க. இடமே கொடுத்துடாதீங்க. கர்த்தர் இல்லாதவைகளை இருக்கிறது போல் அழைக்கிறவ. இந்த தூக்கம் அடிமைத்தனத்துக்கு கொண்டு போனது. பதினாறாம் அதிகாரம் பாருங்க. ஆபிரகாம் சாராளுக்கு செவி கொடுத்து இஸ்மவேலை புறப்பட பண்ணிட்டான். உத்தமம் எங்க போச்சு? அதனால தான் ஆண்டவர் ஒழுங்காரு அப்படிங்கிறாரு. உத்தமமா இருக்கிறவனுக்கு தான் தேவன் கேடகமா இருப்பார். ஆண்டவர் அபிஷேகம் பண்ணினவனுக்கு கேடகமா இருப்பார். என்னையே நம்பிக்கிட்டு இருந்த இப்போ கொஞ்சம் கொஞ்சமா டைவர்ட் ஆகி உன் வீட்டுக்காரி அதிகமாக நம்ப ஆரம்பிச்சு அவ சொல்ற வாக்குக்கு செவி கொடுக்கிற. What about Abraham? Tell me about your promise. சொல்லு, உன் தேவனை பற்றி சொல்லு. ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. மாம்சம் வந்தாச்சு, இஸ்மவேல் பிறந்தாச்சு. இஸ்மவேல் மாம்சம் சுதந்திரவாளியை அடிமைப்படுத்துகிறான். இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமார் பலனா இருப்பார். கர்த்தர் உங்களுக்கு கேடகமா இருப்பார். எங்களுக்கு நீங்க தான் கேடகம், நீங்க தான் எங்களுக்கு பலன். அபிஷேகம் பண்ணவருக்கு அவர் கேடகமாயிருப்பார். நம்புகிறவர்களுக்கு அவர் கேடகம். ஆண்டவர் உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு அவர் கேடகம். ஆபிரகாமே, உன் தூக்கம், உன் சந்ததி இன்றைக்கு அடிமையாயிட்டேப்பா. ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையில சில சோம்பேறித்தனங்கள் குடும்பத்திலிருந்து அன்னைக்கு மாற்ற ஒப்பு கொடுக்கிறோம். ஃபேமிலியில் உள்ள சோம்பேறித்தனங்கள், ஜெபிக்காத சோம்பேறித்தனங்கள், பிள்ளைகளுக்காக உத்தரவாதம் எடுக்காத சோம்பேறித்தனங்கள், உழைக்காத சோம்பேறித்தனங்கள். யாக்கோபு சொல்கிறான், எனக்கும் என் குடும்பத்திற்காக நான் எப்பொழுது சம்பாதிப்பேன்? இப்படி என்ன நீ வேலை வாங்கிட்டே இருக்கிற, என் ஃபேமிலிக்கு நான் எப்போ உழைப்பேன்? அப்படி உழைக்கிற ஒரு வாழ்க்கை எங்களுக்கு வரட்டும். ஜெபிக்கிற வாழ்க்கை எங்களுக்கு வரட்டும். குடும்பத்தில் எங்களுக்கு அந்த கிருபையை தாரும். ஊழியத்தை நாங்கள் சோம்பேறித்தனமா பண்ணக்கூடாது. உற்சாகமாய் செய்ய கர்த்தர் எங்களுக்கு கிருபை தருவீராக. நான் உனக்கு கேடகம், மகா பெரிய பலன். எங்க பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் அந்த அபிஷேகத்தை தருவீராக. கைகளை தட்டி ஒரு நிமிஷம் ஆர்ப்பரித்து ஜெபம் பண்ணுங்க. அபிஷேகத்தை தாரும். உம்மைதான் நம்புவேன்னு சொல்லுங்க. நான் உத்தமமா நடப்பேன்னு சொல்லுங்க. எனக்கு நீங்க தான் கேடகம், எனக்கு பலனே நீங்க தான். நெப்போலியனை போல சோம்பேறித்தனம் என்னை சிறையிருப்புக்கு கொண்டு போனது. ஒரு காரியத்தை பிரிச்சு கூட பார்க்க முடியல, உனக்கு அவ்வளவு சோம்பேறித்தனம். எங்களை எவ்வளவு நாள் தப்பு வைக்க விடாம செஞ்சிருச்சு. சிறையிருப்புல இருந்து வாழ முடிய பண்ணிட்டு இந்த நாட்கள் எங்கள் வாழ்க்கையில ஒரு மாற்றம் வரட்டும். இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைக்கிற ஆண்டவர் எங்க பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவீராக.